இப்போதைக்கு இங்கேருந்து நடந்து போனோம்னா ஏதோ ஒரு 5 நிமிஷம், கம்பல்சரி ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். முட்டை ட்ரேவும் இருக்கும். முட்டை ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி வாங்கிடுவோம். ஏன்னா முட்டை இங்கே வாங்குவாங்க. நிறைய வெளி ஆளுங்க யாருன்னா வந்து தான் கதவு தட்டிட்டு கேட்டை தட்டிட்டு உள்ளே வருவாங்க. ஏன்னா அது வந்து சின்ன கடையாக இருந்தாலும் எங்களை மனசுக்கு நிறைஞ்ச கடை, பிடிச்ச கடை. காட்டினதே ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிள்ல போயிருங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்க, எல்லாருமே கேட்டு இருக்கீங்க, அக்கா வந்து நீங்க வந்து நம்ம கடையை காட்டுங்கன்ட்டு. கண்டிப்பா இப்ப நம்ம கடையை காட்டுறதுக்கு தான் நானும் ஸ்ரீவாணியும் ரெடி ஆனோம். ஆனா ஸ்ரீவாணி பாத்தீங்கன்னா வரவா போ போ எங்க எங்க எங்க
ஏய், அவன் முன்னாடி இருந்து காட்ட சொல்றாடி. முன்னாடி கேட்டுக்கு வெளிய இருந்து காட்ட சொல்றா.
எங்க கேட்டுக்கு வெளியே வா. சரி, தலை வாரலங்க. இதுதான் கேட்டு. இதுதான் வந்து நம்ம உள்ள போற கேட்டு. யாருன்னா தெரிஞ்சுக்கலன்னா தெரிஞ்சுங்க. இப்படி வந்து உள்ள போய் தான் வந்து நம்ம கடை இப்படி உள்ள வந்து தான் எல்லாம் கேட்கலாம். இந்த விஜய் படத்துல என்னது இன்னமும் ஒரு இடம் கேட்பான், ஞாபகம் மறந்துச்சு. இந்த இடம் எங்க இருக்கு? கீழே கோடு போட்டு காமிச்சு கும்பிடு போட்டு கடை, கம்யூனிட்டி கும்பிடு போட்டு கடை. நான் அந்த மாதிரி நீங்களும் பார்த்து கும்பிடு போட்டுங்க. இதுதாங்க நம்ம கடை. நம்ம கடை வந்து சிலர் வந்து உள்ளே வந்து வாங்கிக்குவாங்க, சிலர் வந்து வெளியே இங்கே நின்று போட்டிக்கா மேலேயே வாங்கிக்குவாங்க. ஏன்னா குட்டீஸுங்கெல்லாம் வந்துச்சுன்னா டேரெக்டாக உள்ளே வந்துடுவாங்க. அவங்கெல்லாம் கேட்கவே தேவையில்ல, சொல்லவே தேவை. ஏன்னா என்ன சித்தி அது? வாங்க அப்படியே வாங்க. கத்திரிக்காய் வித்துன்னு வந்துருக்கு.
இதை எத்துன்னு வா.
அப்படியே கத்திரிக்காய் வித்துன்னு தோட்டத்து கத்திரிக்காய்.
தோட்டத்துல போட்டிருக்கிறாங்க.
இருங்க சித்தி வரேன், குண்டா எடுத்துன்னு வரேன்.
ம். பக்கெட்டு எடுத்துன்னு வந்துட்டு வாய் மேல கை வச்சுக்கிட்டு.
காசு காசு எடுத்துன்னு வரலையா?
ஓ, அதுக்காகவா? அதான் இப்படி வச்சுக்கிட்டு திருப்பி ஓடுது.
அதனால வந்துட்டேன். நான் வாங்கிக்கா. அந்த
எவ்வளோக்கு வேணா? ஒன்று போதுமா?
ஆ ஆ.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் போடுங்க. அந்த காசு குத்துற ஆயாண்ட.
Thank you.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ, உள்ளே போயிடலாம்.
போதுமா? வேணுமா? ஒன்றா போனாவா? சரி.
கரெக்டாக இருப்பான் நியாயமா. கத்திரிக்காய் வாங்கிக்கலாம் ஸ்ரீவாணி பாப்பா. அது உள்ள வச்சுட்டு வரீங்களா? கத்திரிக்காய் வாங்கிக்கிறாளாம் பாருங்க.
5 ரூபா குத்தியா?
இது ஒரு முத்தி போன கத்திரிக்காய்.
ஆ, பாருமா.
இது ரொம்ப முத்தி போன கத்திரிக்காய். எடுத்துன்னு உள்ள வச்சுட்டு தூக்க முடியாது, தூக்கி அது வெயிட்டே இல்லை. ஆனா அவன் மூஞ்சி ரியாக்ஷன் அங்க காட்டு, ஆயா காட்டு. பா தூக்க முடியாது, வெயிட்டு தூக்க முடியாது, தூக்கின்னு போறான். சரி உள்ள வச்சுட்டு வா போ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடை வந்து இதுதான் நம்ம கடை. ஒரு சிலர் வந்து இங்கே நின்று வாங்கிடுவாங்க, இங்கே நின்று இப்படியே கொடுத்துக்குவோம். இந்த மண்ணுக்கிறதுனால இப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எல்லாருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா எல்லாம் உள்ளதான் வந்து வாங்குவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கடை வந்து நம்ம ஊர்ல வந்து இது ஒரே கடை தான். இங்க இருந்து ரோடே பாருங்க எவ்வளவு லாங்ல இருக்கு பாருங்க. இங்க இருந்து சும்மா ஒரு பொருள் போனாலே, ஒரு பொருள் வாங்கினாலே ரோடே அவ்வளோ லாங் போகணும். இங்க இருந்து இங்க பாருங்க, இங்க இருந்து எவ்வளவு லாங் பாருங்க. இங்க இருந்து அப்படியே இப்போதைக்கு இங்க இருந்து நடந்து போனோம்னா ஏதோ ஒரு 5 நிமிஷம், கம்பல்சரி ஒரு 10 நிமிஷம் ஆயிடும். அதுவும் மூச்சு வாங்கி போயிடும் இங்கேருந்து. வண்டி இருந்தால் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை, போயிடலாம். அப்புறம் நம்ம கோவில் பாருங்க கட்டிட்டு இருக்காங்க, கோபுரம் மேலே எழுப்பிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே கிணறு மாதிரி அழகா செஞ்சு வச்சிருக்காங்க. அது மேலே அப்படியே கோபுரம் எழுப்பாங்க. சரி வாங்க கடையை பார்த்துடலாம் வாங்க.
ஐயோ அந்த கத்திரிக்காய் வச்சுன்னு இந்த கத்திரிக்காய் ரொம்ப பண்ணுது. ஐயோ என்ன பாரு, இங்க பாருப்பா. ஐயோ சித்தி கிட்ட ஆனா நான் கத்திரிக்காய், நான் அவளை சித்தி நல்லா இருந்தாலும் அவளை சித்தின்றா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா கடை வந்து நம்மளுக்கு வந்து வெளியே கட்டணும் தான் ஆசை. ஏன்னா வந்து நம்ம ஊர்ல வந்து நம்ம கடை ஒண்டி தான் இருக்கு, வேற யாரும் கடை வைக்கல. இங்கேருந்து போகணும்னா ரோட்டுக்கு தான் போகணும். அதனால கடை வந்து இங்கே வைக்கலான்னா இவ்வளோ தொலை வந்து நம்ம போட்டிக்கு இதுவாக இருக்கா, அதனால மழை வந்து உள்ள ஃபுல்லாக சாரல் அடிக்கும். பாருங்க, இப்போ வாங்க வரவங்க கூட இங்க இருந்தாங்க. அதனால வந்து ஃபுல்லா சாரல் அடிக்கும். ஏன்னா இப்போ சப்போஸ் கபோர்டு இந்த சைட்லாம் வச்சோம்னா சாரல் ஃபுல்லா உள்ள அடிக்கும். அப்புறம் இங்கேயும் வந்து நம்ம எதனா கண்ணாடி மாதிரி வச்சாலும் வந்து கொடுக்க முடியாது. ஆனால் எங்கள் பிளான் என்னன்னா, மாமா கிட்ட நான் கேட்டது கொஞ்சம் கடை வந்து எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பா அப்படின்னு தான் கேட்டிருக்கேன். அது கொஞ்சம் பொருள் இருந்தால் வீட்டு வேலைலாம் ஆகட்டும், வீட்டு வேலை ஆனோம்னா அதுக்கப்புறம் நான் வந்து உனக்கு பக்கா பிளானிங்காக வந்து நான் கடை கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு இருக்காரு. கூடிய சீக்கிரத்தில் கட்டி கொடுக்குறேன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அது வந்து சின்ன கடையாக இருந்தாலும் எங்களை மனசுக்கு நிறைஞ்ச கடை, பிடிச்ச கடை. அதனால் குட்டியாக இருந்தாலும் எங்களுக்கு அடக்கமாக எங்கள் 3 பேருக்கு நாங்கள் போய் உள்ளே நுழைஞ்சு எடுத்துன்னு வர அளவுக்கு எங்களுக்கு கடை. ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் ஸ்ரீவாணி பாப்பா வளர்றதாக்குள்ள வந்து கொஞ்சம் கடை வந்து டெக்கரேஷன் பண்ணும்.
ஏ தண்ணி குடிச்சிட்டாங்க லாலி.
போர்டு தண்ணி குடிச்சிட்டிங்களா? அப்புறம் அப்படியே மாமாவோட பேர் போட்டு தான் போர்டு வச்சிருப்போம். அந்த போர்டு பாருங்க, Kamal mobile recharge, Kamal mobile recharge cell number கீழே எல்லாம் நோட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு கப்பு சாம்பிராணி எதனா வேணும்னா கூட நோட் பண்ணிக்கங்க. இங்கே வந்து எந்தெந்த பொருள் கிடைக்குமோ உங்களுக்கு கிடைக்கும், வாங்கிக்கலாம். ஸ்ரீ கமல் ஓகேங்களா? அந்த நம்பரை நோட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எதனா கப்பு சாம்பிராணி வேணாலும் அப்படியே ஆர்டர் போட்டுங்க. சரி வாங்க கடைக்குள்ளே போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடை வந்து நம்ம அப்பா தான் வந்து காலையில், அதுக்கு முன்னாடிலாம் நானும் அம்மாவும் வந்து திறந்துக்குவோம். ஐயோ அவர் பேரை சொல்லி அவர் தான் திறப்பாரா, அப்பாவை சொல்றா. எப்பயுமே வந்து அப்பா தான் எழுந்து காலையில திறப்பாங்க. இது மேலெல்லாம் வந்து துணி வச்சிருவோம். துணி வச்சு கீழே கட்டை வச்சிருவோம். பூட்டிட்டு நைட்டுக்காக போயிடுவோம். காலையில சூப்பர். சரி நான் உங்களுக்கு நான் வைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடை திறந்த உடனே ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகரை தொட்டு கும்பிட்டு புத்தி போட்டு அப்புறம் தான் வந்து யாரா இருந்தாலும், ஆனால் அப்பா ஓப்பன் பண்ணிடுவாரு. இருந்தாலும் அம்மா நானும் போனோம்னா யாருன்னா காலையில் வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் போகும்போது சாமி அவரை தொட்டு கும்பிட்டு தான் போவோம். சரி உள்ள போலாமாண்ணா? தர தர இதுதாங்க நம்ம கடை. அப்படியே உள்ள வாங்க. இதுதான் ஃபுல்லாக நம்ம கடை பாருங்க. இப்போ இன்னும் ஒன்று ஒன்றா நான் எங்கே இருக்கேன் என்னென்ன பொருளுன்னு சொல்லிடுறேன். இல்லை நானா அதை வச்சு நான் அது பென்சில் நான் அண்ணா அக்காங்களாம் வந்து வாங்குவாங்க. நானா வேணாண்ணா. நம்ம கடையில் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கருப்பு ரொட்டிலேருந்து எண்ணெயிலேருந்து புளியிலேருந்து உப்புலேருந்து மிளகாலேருந்து மிளகா தூள்லேருந்து எல்லாமே விற்கிது. அது மட்டும் இல்லை குழந்தைங்க ஸ்நாக்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக லேடிஸுங்களுக்கு அந்த மாதிரி எல்லாருக்கும் சேர்ந்த பொருள் தான் நம்ம விற்றுட்டு இருக்கோம். சரி ஒன்று ஒன்றா காட்டுறேன் இருங்க.
இது வர பாலுக்கெல்லாம் கொடுத்தேன்.
ஏன்னா அது ஒரு சரம் வித்தாதான் 5 ரூபாய் கிடைக்கும். குட்டி கடையாக இருந்தால் நம்மளுக்கு பிடிச்ச கடை. என்னது குட்டி கடையாக இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்ச கடை இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எமர்ஜென்சி பொருள் எல்லாமே விற்கிறோம். மேகி பார்த்தீங்கன்னா பசங்க காலேஜ் பசங்க 12வது படிக்கிற பசங்களாம் இருக்காங்க. ஸ்கூல் டைம் முடிஞ்ச உடனே வருவாங்க. அக்கா கடைக்கு அண்ணி கடைக்கு, அக்கா கடைக்கு அண்ணி கடைக்கு அப்படின்ட்டு வருவாங்க. அவங்களுக்கோசரம் ஒரு 5 ரூபாய் மேகி பாக்கெட் வாங்கி வச்சிருக்கோம். அப்புறம் எமர்ஜென்சிக்கு நம்ம கிட்ட இது பாருங்க, காஃபி தூள், சன்ரைஸ்லேருந்து ப்ரூலேருந்து காஃபி தூளுங்க எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. டபாவில் போட்டு வச்சுக்கிறோம், டக்குன்னு கேட்ட உடனே எடுத்து கொடுக்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, அப்பாண்ட போயிட்டு வா, அப்பாண்ட போயிட்டு அது வாங்கின்னு வா, போ போ. அப்பாண்ட போயிட்டு நீ வாங்கின்னு வா. ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பேடு நம்ம லேடிஸ்ங்க யூஸ் பண்ணுற பொருள், அதுவும் நம்மளுக்கு தேவைப்படும். பாருங்க கடைக்கு உடனே கடைக்கு வந்துக்கிறாங்க. யார் அது கடைக்கு வாங்க உள்ள. என்னடா வேணும்? பென்னு வேணுமா? பென்னு பென்சிலு லப்பரு அந்த மாதிரி கூட எல்லா ஐட்டமும் விற்கிறோம். பென்னுலேருந்து பென்சில்லேருந்து எல்லாமே எமர்ஜென்சி பொருள் எல்லாமே விற்கிறாங்க நம்ம. இருப்பா எவ்வளோ கொடுத்துருக்க?
2 ரூபாய்க்கு பாருங்க.
கரெக்டாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு டை வயசானவங்க கேட்பாங்க, அதனால தலைக்கு டை நம்ம அம்மாவும் யூஸ் பண்ணுவாங்க ஒரு ஒரு சமயம், அதனால வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம் ஷாம்பு மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலுங்க. பாருங்க நைட்டு வந்து நம்ம கிட்ட ஒரு 8-9 மணி வரைக்கும் பாலுங்க. இதை வந்து இப்போ வாங்கிட்டு வந்த பால், பால் தயிர், தயிர் பால் 20 ரூபா பாக்கெட்டு, 10 ரூபா பாக்கெட்டு. அது மட்டும் இல்லை ஜூஸுங்க எல்லாமே இருக்கும். பாருங்க மாசா இருக்குது, லிச்சி ஃப்ரூட் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் சோடா, சோடா அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நம்ம கடையில் இருக்குது. ஸ்ரீவாணி வந்துட்டா. பாருங்க தலை வாரிட்டு இருந்தாங்க, ஒரே அமக்கலைங்க. என்ன பாப்பா? சரி வா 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 வா. அப்புறம் ஊறுகாங்க, ஊறுகாய் கூட இருக்குது நம்ம கடையில். 1 ரூபா, அங்கெல்லாம் கை வைக்கக்கூடாது, 1 ரூபா அந்த மாதிரி ஊறுகாய் பாக்கெட்டும் இருக்குது. எண்ணெய், எண்ணெய் முக்கியமாக வந்து எண்ணெய் குழம்பு தாளிக்கிறேன்னா அதுவும் இருக்குது நம்ம கடையில். அப்புறம் இந்த துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, துணி சோப்புங்க, 2 துணி சோப்புங்க இருக்குது நம்ம கிட்ட. என்னம்மா? அப்புறம் குளிக்கிற சோப்பும் எல்லா சோப்பும் இருக்குது. இங்கே பாருங்க குளிக்கிற சோப்பு வந்து சந்தூர், லக்ஸு, லைபாய், மைசூர் சாண்டல். மறுபடியும் கடைக்கு அவனே வந்துக்கிறான். என்னப்பா வேணும்?
நான் அத்திப்பட்டி. அத்திப்பட்டி.
அத்தி பெட்டி.
உப்பு கூடங்க, உப்பு சர்க்கரை அந்த மாதிரி வந்து எல்லாமே நம்ம கடையில் விற்கிறோம். கோதுமை மாவு, ரவை, சேமியா பாக்கெட்டு எல்லாமே எமர்ஜென்சி பொருள் தான். இங்கேருந்து உங்களுக்கே தெரியும் ரோட்டுக்கு எவ்வளோ தொலைவு போகணுன்ட்டு. அவ்வளோ தொலைவு ரோட்டில் போய் வாங்கிட்டு வரணும். அப்புறம் பேம்பஸ் கூட குழந்தைங்களுக்கு பேம்பஸ் கேட்பாங்க, அதனால பேம்பஸ். பாப்பா தான். ஸ்டீ பாப்பாக்கா பலூன் இருக்குதான், பலூன் இருக்குதான் சொல்லுங்கிறா. பலூனு, தைலம், பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷுங்க, அப்புறம் அந்த பூஸ்ட்டு பேக்கெட் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான், ரெண்டு ரெண்டு சரமாக தான் வாங்கிக்குவோம். இந்த சிப்ஸுங்க கூட ரெண்டு ரெண்டு சரம், அப்புறம் முதுகு தேய்க்கிற நார், அப்புறம் மசாலா ஐட்டங்க, விளக்கு திரி, மிளகு சீரகம் பாக்கெட்டு, அப்புறம் இந்த பேட்ரி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது பேட்ரி வச்சுட்டு இருப்போம் நம்ம கிட்ட. இந்த பாருங்க, பேட்ரி வச்சுட்டு இருக்கோம். நூல் இங்கே பூ கட்டுறதுனால நம்ம ஏரியாவில் வந்து பூ கட்டுறதுனால பூ கட்டுற நூல் இங்க பாருங்க, பூ கட்டுற நூல் அது வந்து பாக்கெட் பார்த்தீங்கன்னா நான் அதை எடுத்து காட்டுறேன் பாருங்க. பூ கட்டுற நூல் வச்சுட்டு இருக்கோம். பூ கட்டுற நூல், இப்போ காதுக்கு போகிறது பட்ஸு, எறும்பு சாக்கு, நீங்கள் பாருங்க எறும்பு சாக்கு, அப்புறம் கருப்புரம் 10 ரூபா பாக்கெட் கருப்புரம், 2 ரூபா கருப்புரம், அந்த மாதிரி நிறைய வச்சுருப்போம். அப்புறம் ஃபேர் லவ்லி, ஃபேர் லவ்லி எண்ணெய் கூட சொல்லிட்டேன் நானா, எண்ணெய்லாம் சொல்லிட்டேன். மொய் கவருங்க, பேஸ்ட்டுங்க, அந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இது இந்த பூமருங்க, அது மாதிரி நிறைய பாக்கெட் நிறைய வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கடையில் இருக்கு. முட்டைங்க இருக்கும். முட்டை இங்கே பாருங்க, முட்டை ட்ரேவும் இருக்கும். முட்டை ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி வாங்கிடுவோம். ஏன்னா முட்டைங்க இங்கே வாங்குவாங்க நிறைய, அதனால முட்டை ட்ரே. வேறு பிஸ்கெட்டுங்க, பிஸ்கெட்டுங்க நிறைய இருக்கும். இருந்தாண்ணா இருந்தாண்ணா, ஆமாண்ணா எடுத்து காட்டுறேன் இரு. சேமியா பாக்கெட்டுங்க, சேமியா பாக்கெட்டுங்க நம்ம கடையில் இருக்கும். சேமியா பாக்கெட்டு, ரவை, மிளகாத்தூள், கலந்த மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் வந்து எல்லாமே இருக்கும். தலைவலி மாத்திரை கூட நம்ம கடையில் இருக்கும். அது மாதிரி ஒரு சின்ன சின்ன பொருள் எமர்ஜென்சி முக்கியமாக என்னண்ணா? சரி நாண்ணா, முக்கியமாக எமர்ஜென்சி பொருள் தலைவலின்னு சொன்னேன்ல, அதான் தைலத்தை காட்டுற ஸ்ரீவாணி பாப்பா. நம்ம கடையில் வந்து எமர்ஜென்சி பொருள் இந்த மாதிரி நிறைய இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ தான் ஒரு
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.